ரஞ்சித்தோட படங்கள் அப்படின்னாலே உங்களை எல்லாருக்குமே தெரியும், கண்டிப்பா வந்து ஜாதிய திணிப்புகள் இருக்கும். உனக்கு யார் இருந்தா எனக்கு என்னையா, எவ்வளவு ரசிகர் கூட்டம் இருந்தா எனக்கு என்ன, நீ எவ்வளவு பெரிய லெஜண்டா இருந்தா எனக்கு என்ன, என் கதைக்கு இப்படித்தான் இருக்கணும், நான் இப்படித்தான் படம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி படம் புள்ள அம்மனமாவே காட்டின ரஞ்சித்து கண்டிப்பா ராயல் சொல்லிட்டு. இன்னைக்கு பல பேரு கமலஹாசன் சார உலக நாயகன் சொல்றாங்க. ஆனா நான் சொல்றேன், விக்ரம் தான் உலக நாயகன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போற படம் வந்து தங்கலான். இந்த படத்துல விக்ரம், பார்வதி, மாளவிகா மேனன் மற்றும் முத்துக்குமார் பசுபதி நடிச்சிருக்காங்க. படத்தின் இசை gvprasash, இயக்கம் பா ரஞ்சித். ரஞ்சித்தோட படங்கள் அப்படின்னாலே உங்களை எல்லாருக்குமே தெரியும், கண்டிப்பா வந்து ஜாதிய திணிப்புகள் இருக்கும். இந்த படத்துலயும் ஜாதிய திணிப்புகள் இருக்கு. நம்ம ஒரு விஷயத்துல ரஞ்சித்தை பாராட்டியே ஆகணும். நீ விஜயா இருந்தாலும், அஜித்தா இருந்தாலும், தனுஷா இருந்தாலும், விக்ரமா இருந்தாலும், ஏன் உலக நாயகனாவே இருந்தாலும் உன் லெவலுக்கு நான் படம் எடுக்க மாட்டேன், என் கதைக்கு என்ன தேவையோ அதை தான் நான் கண்டிப்பா எடுப்பேன். அது ஒரு டேக் இல்ல நூறு டேக் போனாலும் நான் சொல்றபடி நடிச்சாதான் விடுவேன் அப்படின்றதுல அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் தெளிவா இருக்காரு. அதுக்கு அவரை வந்து மனசார பாராட்டலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து விக்ரம் வந்து ஒரு லெஜண்ட் ஹீரோ, அதாவது டாப் லிஸ்ட்ல இருக்கிற ஹீரோ. ஆஹ் அவருக்குன்னு ஒரு மரியாதை, அந்தஸ்து, ஒரு ரசிகர் கூட்டம் அப்படின்லாம் இருக்கு. அப்படிங்கும் பொழுது ஒரு ஹீரோவை நிர்வாணமா காட்ட தயங்குற டைரக்டர்களுக்கு மத்தியில உனக்கு யார் இருந்தா எனக்கு என்னையா, எவ்வளவு ரசிகர் கூட்டம் இருந்தா எனக்கு என்ன, நீ எவ்வளவு பெரிய லெஜண்டா இருந்தா எனக்கு என்ன, என் கதைக்கு இப்படித்தான் இருக்கணும், நான் இப்படித்தான் படம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி படம் புள்ள அம்மனமாவே காட்டின ரஞ்சித்து கண்டிப்பா ராயல் சொல்லிட்டு. என்ன ரஞ்சித் அந்த மாதிரி அப்படின்னா விக்ரம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது நீ பெரிய டைரக்டரா இருந்தாலும் சரி, சிறிய டைரக்டரா இருந்தாலும் சரி, நீ படமே எடுக்காத புது டைரக்டரா இருந்தாலும் சரி, சரியா, உன் கதைக்கு என்ன தேவையோ அதுக்கு நான் நூறு பர்சன்ட் மெனக்கிடுவேன், கண்டிப்பா உடல் நிறைய குறைக்கணும்னா குறைப்பேன், கூட்டம்னா கூட்டுவேன் அப்படின்னு சொல்லி தன்னை வருத்தி நடிப்பதில் முதல் நாயகன் அப்படின்னா இன்னைக்கு பல பேரு கமலஹாசன் சார உலக நாயகன் சொல்றாங்க. ஆனா நான் சொல்றேன், விக்ரம் தான் உலக நாயகன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், விக்ரம் தான் உலக நாயகன். படத்துல ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், கதை சாதிய திணிப்புகள் இருக்கலாம், படம் ஸ்லோவா இருக்கலாம், படம் பிடிக்காம கூட இருக்கலாம். ஆனா அந்த கண்டிப்பா அந்த படத்துக்கு வந்து விருது நிச்சயம். இதுக்கு விருது கொடுக்கலன்னா அந்த விருதுக்கே மரியாதை கிடையாது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு தன்னுடைய உயிரை பணைய வச்சு என்ன எப்படியெல்லாம் என்னென்ன எப்படி எப்படிலாம் தன்னுடைய நடி நடிப்ப முடியுமோ, நடிப்பை காட்ட முடியுமோ, கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்துருக்காங்க மனுஷன். இது வரைக்கும் அவர் எத்தனையோ படம் நடிச்சிருக்கலாம், ஆனா அந்த மொத்த படத்துடைய உழைப்பையும் இந்த ஒத்த படத்துல கொடுத்துருக்காரு விக்ரம். அதுக்காகவே அவருக்கு விருது கொடுக்கணுங்க.
இந்த படத்துல வந்து விக்ரமுக்கு வந்து நான் பல கோடிகள் சம்பளம் கொடுத்துட்டேன், அதனால வந்து விக்ரம் வந்து விடமாட்டேன் அப்படின்னு ஒரே புடிவாதமா புடிச்சு படத்துல ஃப்ரேம் பை ஃப்ரேம், விக்ரம் இல்லாத ஃப்ரேமே கிடையாதுன்னா பாத்துக்கங்களேன். விக்ரம் இல்லைன்னா படமே கிடையாது. வேற இந்த சைடு ஆர்டிஸ்ட் யாருடைய மூஞ்சியும் நம்ம கண்ணுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரே காஸ்டியூம். இந்த பல பேரு போலீஸ் கேரக்டர்ல நடிக்க கூப்பிட்டா போக மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா போலீஸ்க்கு வந்து காக்கி யூனிஃபார்ம் ஒரே மாதிரி இருக்கும், அவங்களையும் பார்த்தா நம்மளை பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கும், நம்ம வந்து தனித்துவமா தெரிய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து இந்த போலீஸ் கேரக்டர் நடிக்க கூப்பிட்டா போக மாட்டாங்க. ஏன் நான் கூட சில படங்கள் அவாய்ட் பண்ணியிருக்கேன். அதனால இந்த படத்துல இருக்கக்கூடிய இருநூறு முந்நூறு ஆர்டிஸ்டுக்கும் ஒரே கோமணம் தான், கோமணம் தான். இதுல நம்ம வந்து யாரையும் அடையாளம் கண்டுபிடிச்சு என் ஃப்ரெண்டு நடிச்சிருக்கான், என் சொந்தக்காரன் நடிச்சிருக்கான் அப்படின்லாம் பார்க்க முடியாது, கண்டிக்க அடையாளம் கண்டுபிடிக்கவும் முடியாது. ஓகேங்களா? இப்ப நம்ம படத்துடைய கதைக்குள்ள போவோம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகள்ல விக்ரம் அவர்களுக்கு சொந்தமா ஒரு தங்க கிணறு இருக்கு. அதுல வந்து நிறைய தங்கங்கள் கிடைக்கும். இதை வந்து பிரிட்டிஷ்காரன் வந்து ஆட்டை போட்டு போயிடுறான். அவன்கிட்ட இருந்து அந்த கிணத்தை புடுங்கிறதுக்காக விக்ரம் மற்றும் அவருடைய ஆதி குடிவாசிகள் ஊரோட கிளம்பி போய் அந்த கிணத்தை புடுங்க போறாங்க. புடுங்கினாங்களா இல்லையா அப்படின்றதுதான் படத்துடைய கதை. ஓகேங்களா? இதுல ஒவ்வொரு சீன் பை சீன் வந்து நம்ம பாராட்டலாம். நம்ம கொடுத்த டிக்கெட் காசுக்கு ஓப்பனிங் இருக்க வர ஒரு சீன் போதுங்க. நல்லா படு தூங்கிட்டு இருப்பாரு, கனவு கண்டுகிட்டு இருப்பாரு. அப்போ வந்து அவங்க ஒய்ஃபு பார்வதி போய் எழுப்புவாங்க. அந்த தூக்கத்துல எழுப்பிட்டாங்கன்ற கோபத்துல ஒரு இதை வச்சு அவங்க அடிப்பாரு. அவ அடிக்கும் போது அவர் பிறண்டு படுக்கும் போது அவரோட பொசிஷன் இருக்கும் பாருங்க. இந்த நம்ம நிர்வாணம்னு சொல்றோம்ல, நிர்வாணமே தான். இந்த மாதிரி கேரக்டர்ல இந்த மாதிரி கெட்டப்ல கண்டிப்பா ஐநூறு கோடி கொடுத்தா கூட எந்த ஹீரோவும் நடிக்க மாட்டாங்க. கலைக்காகவே தன்னை அர்ப்பணித்த ஒரு நாயகன் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா விக்ரம் தாங்க, வேற யாருமே கிடையாது. நான் நேத்து கூட அந்த மனுஷனை முந்தா நாள் கூட பார்த்தேன். இனிமே பார்த்தா ஆள் காலில் விழுந்துருவேன். அப்படி ஒரு மனுஷங்க. கலைக்காக ஒரு மனுஷன் அர்ப்பணிப்பான். ஆனா இந்த அளவுக்குலாம் அர்ப்பணிப்பானா அப்படின்லாம் கிடையாது, தெரியாது. படத்தோட இன்னொரு பலம் அப்படின்னு கேட்டா gvprasash. படத்துல ரெண்டு ஹீரோ, ஒன்னு விக்ரம், இன்னொன்னு gvprasash. G V Prakash இல்லைனாலும் படம் கிடையாது, விக்ரம் இல்லைனாலும் படம் கிடையாது. இது ரஞ்சித்தோட படம் தான். ஆனா ஃபுல்லா ஆக்குப்பரி பண்ணிட்டாரு விக்ரம். விக்ரம் மட்டும் போடாம இருந்தா ஒரு நாள் தாண்டி இருக்காது இந்த படம். ஓகேங்களா? படம் வந்து பயங்கர ஸ்லோ. ஏன்டா ஃபர்ஸ்ட் ஹாப்லேயே எழுந்து வெளியே போயிருமான்ற அளவுக்கு பயங்கர ஸ்லோ. அதையும் தாண்டி விக்ரமுக்காக தான் செகண்ட் ஹாப் வரைக்கும் நம்ம உட்காடுறோம்.
அந்த மனுஷன் நடிப்புக்காக மட்டும்தான் நம்ம வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் உட்கார முடியும். என்ன ஏன்னா நம்ம ஒரு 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 லெவலுக்கு மேல வந்து அந்த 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 கெட்டப்புகளை நம்ம பார்க்க முடியாது. அவங்க போட்டிருக்க அந்த காஸ்டியூமு, அங்க இருக்கக்கூடிய லொக்கேஷன், இதெல்லாம் வந்து ஒரு லெவலுக்கு மேல வந்து நம்ம நம்மளால சலிப்பு தட்டிடும். அதுதான் எனக்கும் நடந்துச்சு, பல பேருக்கும் அதான் நடந்துச்சு. இன்னைக்கு படம் பார்த்துட்டு இருக்கும்போதே பல பேருக்கு மேல வந்து பாதியில எஞ்சி வெளியே போயிட்டாங்க, முடியல, பார்க்க முடியல. ரஞ்சித்துடைய படங்கள் அப்படின்னாலே ஒரு சில படங்கள்ல வந்து கடைசி வரைக்கும் உட்கார்ந்து ரசிக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆனா இதை வந்து அவர் என்னன்னு கேட்டா, நான் என்னுடைய குறிக்கோள் இப்படித்தான் படம் இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருந்திருக்காரு. இதே வந்து பல பேருக்கு பிடிக்கல. ஏன் இன்னும் ஏன் கேட்டீங்கன்னா, விக்ரம் பேசுற டயலாக்கே பல பேருக்கு புரியலைங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம் ஆண்டுகள்ல இப்படித்தான் பேசுவாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு, நமக்கு தெரியாது. ஏன்னா நான் அப்போ அவெல்லாம் பிறக்கல, அவர் தான் சொல்றாரு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல இப்படித்தான் பேசுவாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா அந்த அந்த மாதிரி பேசுறாங்க. கதாநாயகன் பேசுறதே புரியல அப்படின்னா எந்த ஆடியன்ஸ் உட்காந்து பார்ப்பான் சொல்லுங்க? படம் ஃபுல்லா ஒரே சவுண்டு, ஏ அப்பா காது கிழிஞ்சு ரத்தம் ஊத்து, அவ்வளவு சவுண்டு, கச்சமுச்சா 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 மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. என்ன மூணு பாடல்கள் கொடுத்துருக்காங்க gvprasash மியூசிக்ல. இந்த மூணு பாடல்களுமே அருமையான பாடல்கள். பாடல்களை குறையே சொல்ல முடியாது, கேமரா ஒர்க்கை குறை சொல்ல முடியாது. என்ன டைரக்ஷன் வந்து எனக்கு என்ன பொறுத்தளவுல இது ரஞ்சித்தோட டைரக்ஷன் மாதிரியே இல்லை. நிறைய படங்கள் அவர் படங்கள் பார்த்துருக்கோம், பட் அவருடைய டைரக்ஷன் மாதிரியே இல்லை. என்ன கொஞ்சம் கூட விறுவிறுப்பு இல்லை படத்துல. வந்து ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் தொய்வு தான் இருக்கு. என்ன சண்டை காட்சிகள் வந்து நம்ம பல படங்கள்ல பாக்குற மாதிரி ஒரு அடியில பத்தி போய் பதினஞ்சு பேர் போய் விழுற மாதிரிலாம் சண்டை காட்சிகள் கிடையாது. இந்த படத்துல நேச்சுரலா இருக்கு, அது வந்து ரசிக்கும்படியா தான் இருக்கு. அதுவும் அதிகமான சண்டை காட்சிகள் கிடையாது. என்ன படத்து அது சண்டை காட்சிகள் அதிகமா இல்லாமலே, பாடல்கள் அதிகமா இல்லாமலே படத்தின் நீளம் வந்து ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம். யாரால உட்கார முடியும் சொல்லுங்க பார்ப்போம். அதாவது இன்னைக்கு நம்ம எதிர்பார்க்கிறோம்னா காமெடி எதிர்பார்ப்போம். நம்மள வீட்டுல பல மன உளைச்சல்ல தேட்டருக்கு போறோம் அப்படின்றப்ப இல்ல அது இருக்கும் இது இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து போறோம். அங்க போய் உட்காந்துக்கிட்டு இவங்க ஒப்பாரியும் இவங்க பண்ற அலப்பறையும் சண்டையும், ஏன் இடத்த அவன் பிடிங்கிட்டான் கொடுக்க மாட்டேங்கிறான், ஏன் கணத்தை இவன் பிடிங்கிட்டான் கொடுக்க மாட்டேங்கிறான், அதில் தங்க வர மாட்டேங்கிறான், நாலு பேரை வெட்டுறது குத்துறது ரத்தம் கொட்டுறது எதையா பார்த்துட்டு இருக்க முடியும் சொல்லுங்க? ஆனால் தயவு செய்து படம் எடுங்க, இன்றைய கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி படம் எடுங்க. நம்ம நிறைய படங்கள் இந்த மாதிரி பார்த்துட்டோம், கேஜிஎஃப் என்ன இந்த மாதிரி படங்கள் நிறைய பார்த்துட்டோம். பட் இருந்தாலும் இந்த அளவுக்கு வந்து அந்த படத்தின் கதாநாயகர்கள் நடித்திருப்பார்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நடிக்கல. விக்ரம் நடிப்புக்கு என்னுடைய ராயல் சல்யூட். என்ன தயவு செய்து ரஞ்சித் அவர்கள் படம் இயக்கும் பொழுது இனிமேலாவது இந்த ஜாதிய திணிப்புகள் இல்லாம படத்தை இயக்குங்க. ஏன்னா இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த ஜாதி திணிப்பு வந்து இப்போ வந்து நிறைய பேர் யாருமே வந்து ஜாதியை பத்தி படம் எடுக்கிறதே இல்லை. நீங்க ரெண்டு பேர் மட்டும் தான் மாத்தி மாத்தி எடுத்துட்டு இருக்கீங்க. நாங்க ஒடுக்கப்பட்டோம், பெருக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்க ரெண்டு பேரும் தான் மாத்தி மாத்தி எடுத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு யாருமே ஜாதி பாக்குறது இல்லைங்க. முதல்ல அதை புரிஞ்சுங்க. யார் ஜாதி பாக்குறா சொல்லுங்க? நீங்க மறந்ததை ஞாபகப்படுத்தி விடுறீங்க. முதல்ல அதுல இருந்து வெளியே வாங்க. என்ன உங்களை நீங்களே தரம் தாழ்த்தி பேசிக்கிட்டு நாங்க ஒடுக்கப்பட்டவங்க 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 நீங்களே உங்களை தரம் தாழ்த்தி பேசிக்கிற ஒழிய உங்களை யாரும் வந்து தரம் தாழ்த்திலாம் நினைக்கல, பேசவும் இல்லை. நீங்க உங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்றீங்களே, உங்கள்கிட்ட ஒன்றும் இல்லையா சொல்லுங்க? உங்கள்கிட்ட இருக்கிறது மற்றவங்கள்ட்ட இல்லைங்க. ஆ சரி ஓகே, என் சமுதாயத்துக்காக நான் போராடுறேன், என் சமுதாயத்துக்காக பாடுபடுறேன் அப்படின்றீங்களே, உங்க சமுதாயத்துல ஏழைகளே இல்லையா? ஏன் அந்த மாதிரி வீடு வாசல் இல்லாதவங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பணத்துல ஒரு நாலு வீடு கட்டி கொடுக்க வேண்டியதானே? உங்க சமுதாயத்துல இருக்கவங்களும் பணக்காரன் ஆயிடுவாங்கல்ல. அதனால வந்து நான் ஜாதியை வளர்க்குறேன் அப்படின்ற பேர்ல ஜாதியை அசிங்கப்படுத்தாதீங்க, புரியுதுங்களா? உங்க படங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் தான் பல பேருக்கு வந்து இந்த ஜாதி வெறியே வருது. என்ன இன்னைக்கு பல பேர் மறந்துட்டு அவன் வேலை வெட்டியை பார்த்துட்டு இருக்கான், எல்லாத்தையும் சகஜமா அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கான். ஆஹ் அவங்கள்ட்ட போயிட்டு நீங்க வந்து இந்த இவங்க ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல இப்படிதான் இருந்தாங்க, ரெண்டாயிரத்துல இப்படிதான் இருந்தாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லி சொல்லி தேவையில்லாம வந்து வன்முறையை தூண்டுறதுக்கு காரணமா இருக்கு. அதனால இந்த மாதிரி படம் எடுக்காதீங்க தயவு செய்து. உங்க உங்க உணர்வை நான் பாராட்டுறேன். கண்டிப்பா வந்து நீங்க வந்து படம் எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து அவங்க உங்களை வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது நீங்க வந்து சுயநலத்துக்காக நீங்க படம் எடுக்கிறீங்க, நீங்க சம்பாதிக்க இந்த மாதிரி ஜாதியை சொல்லி படம் எடுக்கிறீங்க அப்படின்றது பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நான் தயவு செய்து சொல்றேன், இனிமே வந்து ஜாதி நாங்க வந்து ஒடுக்கப்பட்டோம், ஆஹ் இவங்களாலதான் நாங்க பாதிக்கப்பட்டோம், இல்லைன்னா நாங்க வந்து இன்னைக்கு எங்கேயோ போயிருப்போம் அப்படின்னு சொல்லலாம் படம் எடுக்காதீங்க. மெட்ராஸ்ல பாதி எங்களுக்கு தான், அவர் தாத்தா தான் பிடுங்கிட்டாரு, இன்னைக்கு தான் அவங்கள்ட்ட வந்து பிடுங்கிறதுக்கு நாங்கள் போராடுறோம் அப்படின்னு சொல்லி தான் படம் எடுக்காதீங்க, சரிங்களா? நாட்டுக்கு என்ன தேவையோ ஒரு நல்ல விதமா சொல்லி படம் எடுங்க. ஏன்னா வந்து ஒரு நம்ம எடுக்கக்கூடிய படங்களால தான் பல நன்மைகளை வந்து மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும், வேற எதுவும் சேர்க்க முடியாது. இப்போ தம்மடிக்காதன்னு சொன்னா ஒருத்தன் சொன்னா கேட்க மாட்டான். இப்ப விஜயோ அஜித்தோ விக்ரமோ தனுஷோ சொன்னா கண்டிப்பா கேட்பான். அந்த மாதிரி விஷயங்கள், குடிக்காதன்னு சொல்ற விஷயங்கள், போதைப் பொருளுக்கு அடிமை அடிமையாகாதன்னு சொல்ற விஷயங்கள், என்ன ரோடுங்கள்ல வந்து வழிப்பறி பண்ணாத, பைக்கு திருடாத, அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாத, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி படம் எடுங்க. நாளைக்கு நாட்டுல அதான் கெட்டு குட்டிச்சரா போய் கிடக்கு. பத்து வயசு பையன் பன்னெண்டு வயசு பையன்லாம் ஒயின் ஷாப் வாசல்ல குடிச்சுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் நீங்க வந்து உங்க படத்துல சொன்னீங்கன்னா கண்டிப்பா யாராவது ஒரு நாலு பேரா திருந்துவாங்க. அதை விட்டுவிட்டு அவன் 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 தாத்தை நம்ம தாத்தனை கொண்டுட்டான், அவன் தாத்தை நம்ம சொத்தை புடிங்கிட்டான் அப்படின்னு சொல்லி தயவு செய்து படம் எடுக்காதீங்க. நன்றி.